வேஷ்டி வெளியூரா?
ஆமாங்க.
கிராமம் தானே?
எப்படிங்க எவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
சட்டையில பல்பு எரியுதுல, என் கலர் அப்படி.
பல்பெரியுதா?
தம்பி, நீங்க எந்த ஊரு?
நானு வத்தல குண்டுக்கு பக்கத்துலங்க.
வத்தல குண்டா? அது எங்க இருக்கு?
என்னங்க எப்படி கேட்டுவிட்டீங்க? அதாவது நீங்க இங்க இருந்து திண்டுக்கல்லுக்கு பஸ் ஏறுங்க. பஸ் ஏறி நேரா நிலக்கோட்டை போயிருங்க. நிலக்கோட்டையில இருந்து வத்தல குண்டுக்கு போங்க. போற வழியில 3 கிலோமீட்டர்ல ரைட் சைடுல அழகாபுரின்னு ஒரு அழகான கிராமங்க. அப்படியே மிஸ் ஆகி வத்தல குண்டுக்கு போயிட்டீங்கன்னா அங்க இருந்து வர்ற வழியில 3 கிலோமீட்டர்ல இறங்குனீங்கன்னா லெப்ட் சைடுல அழகாபுரிங்க. அங்க சகல ராசேந்திர வீட்டுக்கிட்ட இருக்கேங்க.
நான் ஊருக்கு வர்றதுக்கு வழியா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். எந்த ஊரான்னு கேட்டா என்னையும் அங்க போக சொல்ற?
என்னங்க நீங்க ஒரு போலீஸ்காரங்க, உங்ககிட்ட விலாவாரியா சொல்லணுமா இல்லையா? அதானே ஒரு நாட்டோட குடிமகனுடைய கடமை.
யோ நாடாமியா, நீங்க மெட்ராஸுக்கு எதுக்கு வந்த?
ஐயா ஐடியா கொடுத்துட்டான்.
மெட்ராஸ் அங்க வர முடியாதுல்ல, அதனாலதான் நான் இங்க வந்தேன்.
ஏட்டையா நக்கலு.
எதுக்குப்பா வந்த நீ?
என்னங்க நீங்க பேச்சு பேசுறீங்க? பொழப்பு பார்க்கத்தான் வருவாங்க.
அப்ப ஏற்கனவே வந்திருக்கிறவங்களா தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வந்திருக்காங்களா? எதுக்கு வந்த நீ?
ஏங்க ஒரு அரசாங்க அதிகாரி பொறுப்போட பேசுங்க ஐயா.
<laughs> அதிகாரி பொறுப்போட பேசணுமா? பாஸ்போர்ட் எடு.
பாஸ்போர்ட்டா? ஏங்க நான் என்ன பாகிஸ்தானா வந்திருக்கேன் பாஸ்போர்ட் கேக்குறீங்க? நாடு விட்டு நாடு வந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
நாடு விட்டு நாடு வந்தா நீ வந்திருக்க.
எது
வத்தல குண்டுன்ற ஒரு நாட்டுல இருந்து மெட்ராஸ் ஒரு நாட்டுக்கு நீ வந்திருக்க. ஏறா பாஸ்போர்ட்.
என்ன எல்லாத்தையும் பிரிச்ச மாதிரி பேசுறீங்க?
பிரிச்சாச்சுடா. நேத்து ராத்திரியே மெட்ராஸ், திருச்சி, திண்டிவனம், கோயம்புத்தூர், கொட்டாம்பட்டி, மதுரை, மானாமதுரை, கன்னியாகுமரி, ராமேஸ்வரம்,
கும்பகோணம், கோயம்புத்தூர், திருவாரூர், தஞ்சாவூர், மாங்காடு, திருவேற்காடு.
அதுவுமா
அது மட்டும் இல்லடா, ஆண்டிப்பட்டியில இருந்து அறந்தாங்கி வரைக்கும் அக்கக்கா பிரிச்சு அப்பவே அவன் கையில கொடுத்து முடிச்சாச்சு.
பிரிச்சுட்டாங்களா? சொல்லவே இல்ல.
உன்கிட்ட சொல்லிட்டு பிரிக்கிறதுக்கு நீ பெரிய சப் கலெக்டரா? என்ன பாஸ்போர்ட்?
என்கிட்ட எங்க இருக்கு பாஸ்போர்ட்? என்கிட்ட சொல்லி நான் எடுத்துருப்போம்ல. ராத்திரியோட ராத்திரியா பஸ் ஏற விட்டு பிரிச்சிருக்காங்க. பஸ் போய்கிட்டு இருக்கும்போது எப்படி எடுக்க முடியும்?
அப்ப உன்கிட்ட பாஸ்போர்ட் கிடையாது.
கிடையாது.
ஏய், சொன்னதெல்லாம் நம்பிட்டான்.
ஐயா
அவன்கிட்ட பெரிய அமௌண்ட் தரும்.
தயாரா பை வச்சிருக்கேன்.
என்னது என்னது
உன்னைய பத்தி பெரிய லிஸ்ட் ஒண்ணு போட்டுட்டு இருக்கான்.
லிஸ்டா?
சரி, பாஸ்போர்ட்டும் ஒன்றும் இல்ல, விசா இருக்கா?
விசான்னா?
விசான்னா உங்க நாட்டுல இருந்து எங்க நாட்டுக்கு வேலை செய்ய வந்திருக்கீல்ல, எங்க நாட்டுக்காரன் உனக்கு எந்த கம்பெனில வேலை செய்ய போறியோ அதுக்கு சர்டிபிகேட் கொடுத்திருப்பான்.
ஆமா,
இருக்கா?
கம்பெனில வேலை.
ஆமா.
அடையாக டுச்சாத்திரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் எங்கேயாவது கைவண்டியில் தாவது பிழைக்காம வந்திருக்கேன், கம்பெனில விளாக்காம.
அப்ப விசாவும் உன்ட்ட இல்ல.
அட விசானா என்னன்னு தெரியாதுயா.
சரி, மெடிக்கல் சர்டிபிகேட் எடு.
அப்படின்னு என்ன?
மெடிக்கல் சர்டிபிகேட்னா உன் உடம்புல எந்த வியாதியும் இல்லைன்னு உங்க நாட்டு வத்தல குண்டு டாக்டர் ஒரு சர்டிபிகேட் கொடுத்து அனுப்பியிருப்பான். ஏன்னா நீ பாட்டுக்கு வந்து ஒரு பயங்கரமான வியாதிய எங்க நாட்டுல பரப்பிடக்கூடாது.
ஏங்க யார பத்தி என்ன வார்த்தை பேசுறீங்க? வெறும் கறியும் சோறும் கம்ம குணமா தின்னு வளர்த்த உடம்புங்க. சும்மா தேக்கு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்க. யார பாத்துங்க வியாதி இருக்குன்றீங்க? சும்மா பொடித்தனமா பேசாதீங்க. இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
பாஸ்போர்ட் இல்ல, விசா இல்ல, மெடிக்கல் சர்டிபிகேட் இல்ல, உன்ட்ட என்ன இருக்கு?
இல்ல இல்ல, 5000 ரூபாய் பணம் தாங்க இருக்கு.
பணமா?
ஆமா,
அதானே இந்த நாட்டுல டாலர் தான் சொல்லுவாங்க, இவன் பணம்ங்கிறான்.
எங்க அதை காட்டு?
இந்தாங்க, இதுதாங்க 5000 ரூபா.
ஐயய்யா, என்னடா அவங்க நாட்டுல இப்படி இருக்கு? நம்ம நாட்டுல இது செல்லாதே. ஆனாலும் இருக்கட்டும். என்ன சொல்ற?
எல்லாத்தையும் எதுக்கு இருக்கணும்? போயா, நான் எங்க நாட்டுல போய் செல்ல வச்சுக்கிறேன், போயா.
டேய் டேய் நில்றா. என்ன ஏட்டியா ஓட விட்டுட்டீங்க? நீ ஏட்டியா இல்ல சரியான ஓட்டையா?
இவன் நம்ம நாடு வேற அவன் நாடு வேறன்னு நம்பிட்டான்.
ஆ
இவன் நம்ம ஏரியா விட்டு எங்க போயிட போறான்?
ஆ.
அவன் நமக்கு தான்டா.
இவங்க மத்தியில இந்த ஊர்ல எப்படி வண்டியை ஓட்ட போறோம் தெரியலையே.